எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியறதுக்கு முன்பே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலை கோவிலை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுதாங்க சிவன்மலை. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்படும் பொருளானது நாட்டில் ரொம்பவும் முக்கியம் வாய்ந்ததுங்க. வருவதை முன்கூட்டியே சொல்லும் அபூர்வ உத்தரவு பெட்டிங்க. இப்போ தற்போது பார்த்தீங்களா, சிந்தியை அடக்கி சும்மா இருக்கிற திறம் அரிது. பஞ்சபூதங்களோட சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன் செஞ்சு வென்றவங்க தான் சித்தர்கள். அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் தான் பூஜித்த மலை தாங்க இந்த சிவன்மலை. எங்கும் வளம் பொங்கும் கொங்கு நாட்டின் சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தாங்க இந்த சிவன்மலை. இந்த இந்த மலை மீதில் கோவில் கொண்டுள்ள அருள் பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பார்த்தீங்களா, கடந்த பல வருடங்களுக்கு முன்னாடி பாட்டாளி மலை என வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த காலத்துல பார்த்தீங்களா பல்வேறான அதிசயங்களை கொண்டிருக்க இந்த கோவில் பார்த்தீங்களா தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியானது உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயத்துல பார்த்தீங்களா இந்த உத்தரவு பெட்டியில வைக்கப்படும் பொருளானது நாட்டுல பல்விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில பல்வேறான பொருட்கள் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்களா நாட்டுல பல்வேறான மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தது. பல்வேறான மகிழ்ச்சிகளையும் துன்பங்களையுமே அது உணர்த்தும் ஒரு அற்புதமான உத்தரவு பெட்டி தாங்க இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி. தற்போது பார்த்தீங்களா கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. அதே மாதிரி அக்டோபர் நாலாம் தேதி இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருளானது கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனால என்னென்ன மாற்றங்கள் நாட்டுல நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பல பேருமே யோசிக்கிறாங்க. மேலுமே இந்த காங்கேயம் அருகே சிவன்மலையில உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட ஆண்டவன் உத்தரவு பெட்டி கண்ணாடி பிழையில இன்று கடல் நீர் பத்திங்களா வைத்து சிறப்பு வழிபாடு நடந்ததுங்க. இதை வைக்கிறதுனால என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளலாங்க. கடல் நீர் வைத்து வழிபட சொல்லப்பட்டிருப்பதுனால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமா அப்படிங்கிற கேள்வியும் கூட பல பேர்த்துட்டு இருக்குங்க. இந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேய அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயர்ல வினோத வழிபாடு நடைபெற்று வருதுங்க. இந்த மலை கோவில்ல எந்த கோவிலுமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு அம்சமாக இந்த கோவில்ல ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயரில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து சிறப்பாக பூஜை செஞ்சு வழிபட்டு வர்றது காலங்காலமாகவே பின்பற்றப்படும் ஒரு விஷயங்க. மேலுமே பக்தர்களோட கனவுல முருகன் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்டுவிட்டு சிவன்மலைக்கு வந்து பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்ப பாத்தீங்களா பூசாரி அந்த பக்தர்கள் சொல்வது உண்மையா அல்லது பொய்யா அப்படிங்கிறத வந்து பூ போட்டு பார்ப்பாங்க. ஒருவேளை உண்மையா இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே வழிபட்டு வரும் பொருளை கண்ணாடியிலிருந்து எடுக்க எடுத்துப்பட்டு பக்தர்கள் சொல்லும் அந்த புதிய பொருளை வைப்பாங்க. இதனால தான் இது ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க.
இந்த நிலையில பார்த்தீங்களா கோவை மாவட்டம் மணிகாரபாளையம் இடிகரையைச் சேர்ந்த பெண் பக்தர் பவானி அப்படிங்கிறவங்களோட கனவுல வந்ததாக கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு மேற்கண்ட பொருட்கள் கண்ணாடி பேழைக்குள்ள இன்று வைக்கப்பட்டதுங்க. அதாவது நாலாம் தேதி அக்டோபர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வைக்கப்பட்டதுங்க. இப்படி காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பாக ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும் அப்படிங்கிறது பக்தர்களோட காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கைங்க. முன்னதாகவே கண்ணாடி பெட்டிக்குள்ள கடந்த மார்ச் ஆறாம் தேதி முதல் பிரம் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு பக்தர்களோட கனவுல வந்து கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுவது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே கடல் நீரை வைத்து வழிபடுவதனால சுனாமி ஏதாவது வருமா, இல்லை கடல்ல இயற்கை சீற்றங்கள் ஏதாவது நடக்குமா, தற்போது வடகிழக்கு பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால கடல்ல ஏதாவது ஒரு ஆக்ரோச புயல் உருவாகுமா, இல்லை கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிற பல கேள்வியுமே மக்கள்கிட்ட எழுந்திருக்குங்க. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தர்களோட கனவுல வரும் வரைக்குமே இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து அழகாக வழிபட்டு வருவாங்க. அதே போல தாங்க இதற்கு முன்னாடி நிறைய பொருட்கள் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து வழிபட்டு வந்தாங்க. அது நாட்டில் நடக்க போவதை முன்னதாகவே உணர்த்துதுங்க. அதனால இதற்கு பார்த்தீங்களா காரணமூர்த்தி அப்படிங்கிற பேருமே இருக்குங்க. அதே போல தாங்க முன்ன காலத்திலலாம் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை எல்லாமே வைத்து பூஜை செய்யப்பட்ட சொன்னபோது படு பாதாளத்தில் இருந்த அதோட விலை பார்த்தீங்களா உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளோட வயிற்றில் பால் வார்க்கப்பட்டதாங்க. அதே போல தாங்க கொரோனா காலகட்டத்தில் மஞ்சளை வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய நம்ம பயன்படுத்தணும். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியானது நமக்கு உத்தரவு பொருள் மூலம் உணர்த்துதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்களா திருப்பூர் மாவட்ட சிவன்மலை முருகன் கோவிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இருந்து வருது. இதே போல தாங்க கடந்த காலங்களில் பல சம்பவங்களுமே நடந்திருக்கு. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை எல்லாமே வந்ததாக சொல்லப்படுது. இதே போல தாங்க பல பொருட்கள் வைத்து இதுவரைக்குமே வணங்கப்பட்டிருக்கு. இருந்தால் கூட சமீப காலமாகவே சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே சிவன்மலை முருகர் பக்தரோட கனவுல சென்று குறிப்பிட்ட ஒரு பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகர்கிட்ட வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அர்ச்சருமே பூக்கட்டி போட்டு இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஒரு சரியான முறையில் தேர்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து வணங்கப்படுறாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோவிலுங்க. இந்த பார்த்தீங்களா காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் சிவன்மலை மீது அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில், கா சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம்.
மேலுமே சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதைகள் அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலம் கூட நீங்கள் கோவிலுக்கு செல்ல தனி பாதையுமே அமைச்சிருக்காங்க. சிவவாக்கியம் அப்படிங்கிற ஒரு நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பி வழிபட்டாருங்க. அவரோட பெயரிலேயே அந்த மலையானது சிவன்மலை என்று வழங்கப்பட்டது. மலைப்படியில நடந்து செல்லும் பக்தர்கள் ஓய்வெடுக்க மலை கற்பந்தல்கள் அமைச்சிருக்காங்க. மேலுமே இந்த கா கோவிலில் பூஜை அப்படின்னு பார்த்தோமா தினசரியுமே பூஜைகள் நடைபெறுங்க. முதல் பூஜை பார்த்தீங்களா காலையில் ஆறு மணிக்கு, காலசந்தி பூஜை காலை ஒன்பது மணிக்கு, உச்சிகால பூஜை மதியம் பன்னெண்டு மணிக்கு, சாயரட்சை மாலை ஆறு மணிக்குங்க. அர்த்தசாம பூஜையானது இரவு எட்டு மணிக்கு. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்களா தீபத்தூண் ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலோட உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகளும் கிழக்கு முகமாக இருக்குங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணியும், கருவறையோட வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் பார்த்தீங்களா சண்டிகேஸ்வரர் அமைச்சிருக்காங்க. மேலுமே சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியுமே, அடுத்து பைரவர் சன்னதியுமே சிறப்பாக இந்த கோவிலில் பார்த்தீங்களா அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலோட தல விருட்சகமாக தொரட்டி மரம் இருக்குங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி பத்தாம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்ட இந்த சிவன் பார்த்தீங்களா முருகன் கோவிலாக இருக்குங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போதுதான் அதிலிருந்து சிதறிய ஒரு சின்ன பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுதுங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு தலமாகவும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் பார்த்தீங்களா வள்ளியோடு இங்கு வந்து குடிகொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. மேலுமே இந்த சிவன்மலையில் பல்வேறு அதிசயங்கள் இருக்குங்க. சிவன்மலைக்கு சென்று வந்தாலே பல்வேறான சிறப்புகள் ஏற்படுங்க. சி மேலுமே இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குது. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருள் உத்தரவு பெட்டி என அழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ளே பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுவாங்க. ஏதாவது ஒரு பக்தர்களை கனவுல வந்து சிவன்மலை முருகன் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வைக்க சொன்னபடி இப்போ பார்த்தீங்களா தற்போது கடல் நீரானது வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருது. சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செஞ்சு கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அவங்க பார்த்தீங்களா புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அவ்வப்போது சில சித்தர்கள் தென் தென்படுவதும் இருக்குங்க. மேலுமே இந்த கோவிலோட தீர்த்தம் பார்த்தீங்களா காசி தீர்த்தம். இந்த தலத்தில் முருகரோட பக்தையான ஒரு பெண் பார்த்தீங்களா காசி சென்று நீராட விரும்பினாங்க. அவங்க காசி செல்லுறதுக்கு வசதி இல்லாதனால மனம் வருந்த தன்னோட பக்திக்காக முருகப்பெருமானை காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கு வரவழைத்த ஒரு பெருமை, ஒரு புகழ் பெற்ற கோவில் இந்த கோவிலுங்க. மற்ற சிறப்புகள் பார்த்தோமா சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது ஆலம்பாடி வனசாட்சி, காட்டம்மை, பாப்பானி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயி ஆயியம்மன், வல்லூரம்மன், தங்கம்மன், அத்தனூர் அம்மன், கரிய காளியம்மன், செல்வநாயகி என்று எட்டு அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள எட்டு இடங்களுக்குமே சொல் சொல்லப்படுதுங்க. மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு வந்து முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தாங்க. ஆனால் மற்ற கோவிலில் பார்த்தோம்னா நம்ம பிள்ளையாருக்கு தான் முதல் வழிபாடு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தே நிற்கப்படுதுங்க. மேலுமே இந்த ஆலயத்தில் இருக்கப்படும் ஒவ்வொரு அதிசயமே அதிசயம்னு தான் சொல்ல முடியுங்க. ஒவ்வொரு கோவிலுமே பல்வேறான அம்சங்களை கொண்டு இருக்கு. சிவன்மலையில் பொருள் மாற்றத்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது மக்கள் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே யோகமாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.